ஒரு நல்ல அதிகாரி, நல்லா வேலை செய்கிறாரு. ரொட்டீன் மெடிக்கல் செக்கப்புக்கு அமெரிக்காவில் போகிறாரு. அமெரிக்காவில் போனோன்னா அமெரிக்காவில் தான் இருக்கிறார் அவர். செக் பண்ணுறாரு, ரத்த புற்றுநோயின்னு வந்துடுது. உடனே நல்ல வேலை அவருக்கு இந்த நாடி தெரிஞ்ச ஒரு நண்பர் இருந்திருக்காரு. அவர்கிட்ட சொல்லி ஜீவநாடி பார்க்கலாம். ஆனால் ஜீவநாடி ஃபஸ்ட்டு திருச்சியில் எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்துருக்காங்க. திருச்சியோ காரமடையோ எங்கே பார்த்துருக்காங்க. அதில் ஓரளவு வந்திருக்கு. ஸோ ரீசெக்கப் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்மகிட்ட நானும் ஒரு ஒரு முக்கால் மனசோடு தான் பார்க்குறேன். அமெரிக்காவில் இல்லாத வைத்தியமா நம்ம கண்ணை மறைக்கும்ல இந்த பேர். சரி பார்த்தா அதில் வந்து இவருக்கு வந்து இ- தாய்நாட்டுக்கு வர சொல்லு, தாய்நாட்டில் ஒரு டாக்டரை பார்க்க சொல்லு, இந்த டாக்டர் பேரெல்லாம் வந்துச்சு. அப்புறம் நான் சொன்னேன், சார் நீங்கள் வந்து தாய்நாட்டுக்கு வந்துருங்க, வந்துட்டு இந்த பேர் உள்ள டாக்டரை போய் இந்த நாட்டை இந்த இந்த ஊரில் பாருங்கள். அப்புறம்னா அவரும் பாவம் வந்துட்டார் சார். அதுக்கப்புறம் அவர் வந்தது டாக்டரை பார்க்குற வரைக்கும் எனக்கு எனக்கு தெரியாது கட்டு.
ம்.
பார்த்துட்டு அந்த டாக்டர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, சார் மிராக்கல் சார். என்ன சார் நீங்கள் யார் சார் பேசுகிறீங்க? நான் சோன் சார் டாக்டர் பேசுகிறேன் சார். வந்திருக்கிறது யார் தெரியுமா சார்? உங்கள்கிட்ட என்ன சார் சொல்லிட்டார்? எங்கிட்ட ஏதோ அதிகாரின்னு சொன்னார் சார் அப்படின்னு. நீங்கள் வேறு சார், அவர் டாக்டர் சார். சாதாரண அனிமிக்கு சார், ரத்த சோகையை அங்கே டா இதை புற்றுநோயின்னு சொல்லி அபவுட் ஸ்டார்ட் மெடிசன்.
ம். ம்.
நம்மால் த தமிழ்நாட்டு டாக்டரு மூணே பாட்டில் பிளட்டில் சரி பண்ணி ஒரே வார்த்தை திருப்பி அனுப்பிச்சி விட்டார்.
ம். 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 ம்.
இன்னும் அவர் அங்கேருந்து இந்த எமர்ஜென்சி தான் அந்த அவர் எமர்ஜென்சி மெடிசன் பண்ணி வச்சிருக்காரு.
ம்.
இன்னும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவார்.
ம்.